கண்டி மாத்தளை முதன்மை வீதியொட்டிய அத்வேகொட ரம்புகொல பிரதேசத்தில் நேற்று அதிகாலை 1 மணியளவில் பெரும் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. அங்கும்புர அலவத்துக்கோடை வீதியை தழுவி உருவான இந்த அனர்த்தத்தால் முழு கிராமமே மண்ணுக்குள் புதைந்த நிலையில் உள்ளது.
இந்த இது பாருங்க, இது கிட்டத்தட்ட ஒரு 15 வீட்டுக்கு மேலே இந்த ஏரியா. இது ரமுக்க வேலை, இது வந்து ரமுக்க வேலை. எங்களை பெய்த்து கொள்ளையலா நாங்கள் எப்படி சரி காட்டுறோம் ஆன்லைனில் எல்லாருக்கும். இது நான் நிற்கிற இடம் வந்து ஒரு வீட்டு கான்கிரீட். இந்த பாருங்க, இது பெரிய வீடியோல இருந்துச்சு, பெரிய பெரிய வீடியோல இருந்துச்சு. இந்த இடம் இதெல்லாம் பெரிய வீடியோல இருந்துச்சு. இது வந்து உலகத்தை காட்டணும். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் கூட ஒரு வீடு தாண்ட வீட்டுக்கு மேலே நாங்கள் நிற்கிறோம். இதே கீழே கூட ஆட்களிக்க கூடும். இந்த பாருங்க பாப்பா, என்ன நடந்து இந்த ஊருக்கு. இந்த பாருங்க என்ன நடந்து கல்லாட கூதர எத்தனை பாருங்க பாப்பா. யாரப்பா கிளம்பி வச்சிர காலை முழங்கால கீழே தாண்டிக்குதுமா. இதை பாருங்கம்மா, இதை பாருங்க, எப்படி எப்படி மனுஷன் எல்லாம் மனுஷன் இது.
மேலும் இந்த நிலச்சரிவில் சுமார் 50க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் சிக்கியிருக்கலாம் எனவும் 25 வீடுகள் வரை முழுமையாக புதையுண்டிருக்கலாம் எனவும் அங்கிருக்கும் செய்தியாளர் தெரிவித்துள்ளார். மேலும் குறித்த நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிக்கு தற்போது அணுக முடியாத நிலை உள்ளதாகவும் இதன் மீட்பு பணிகள் துரிதமாக நடந்து வருவதுடன் இதுவரை 10 பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன என்றும் ஆரம்பகட்ட தகவல்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. மேலும் நேற்று காலை முதல் படையினர், போலீசார், கிராம மக்கள் இணைந்து மண்ணுக்குள் புதையுண்டவர்களை தேடும் மீட்கும் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் குறித்த அனர்த்தத்தில் உயிரிழப்பு எண்ணிக்கை உயரக்கூடும் எனவும் மிகுந்த எச்சரிக்கையுடன் செயற்பட்டு வருகின்றனர். இந்த தகவல் இப்படி இருக்க, கேகாலை மாவட்டத்தின் ஆனவெல்ல கோவில்கந்த பிரதேசத்தில் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி 4 காணாமல் போயுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன் காரணமாக சுமார்